தொடர்ந்து நூறு மணி நேரம் இசை நிகழ்ச்சி ஆயிரத்தி முன்னூறு பாடல்கள் பாடி அசத்திய ஸ்ரீ சாய் கலாஷேத்ராவுக்கு வெட்டியோ உலக சாதனை நிறுவனம் சான்றிதழ் வழங்கி பாராட்டு. ஸ்ரீ சாய் கலாஷேத்ராவின் ஆறாவது உலக சாதனை நிகழ்ச்சியாக சாதனை பறவைகள் வழங்கும் லாங்கஸ்ட் கரோக்கி வெரைட்டி மாரத்தான் சென்னையில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை, பெங்களூர், கோவை, சேலம், கன்னியாகுமரி, திருப்பூர், கோவை, தூத்துக்குடி, ஜெர்மன், சைனா, லண்டன், அயர்லாந்து, சிங்கப்பூர் என்ற பல பகுதிகளிலிருந்தும் பாடகர்கள் பாடகிகள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு திரைப்பட இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் மற்றும் திரைப்பட இயக்குனர் ஆர் வி உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நூறு மணி நேரம் நடந்த இந்த இசை நிகழ்ச்சியில் எழுபது பாடகர்கள் பாடகிகள் மற்றும் ஸ்ரீ சாய் கலாஷேத்ரா பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு ஆயிரத்தி முன்னூறு பாடல்கள் பாடி அசத்தினர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் வெரட்டி உலக சாதனை நிறுவனம் சார்பாக திரையுலக இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.